இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிற பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பாடல் நமக்கு சொல்வது என்னவென்றால், கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள், அவரை வெறுப்போர் அவர் முன்னிலையில் நின்று ஓடி போவார்கள். பாருங்கள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அவருடைய எதிரிகள் என்றால் யார்? யோசித்து பார்க்க வேண்டும். எதிரிகள் என்றால் வேறு யாரும் அல்ல, நம்மளோடு இருப்பவர்கள் தான். ஆண்டவரை விசுவசியாமல், ஆண்டவர் மீது பற்றும் அன்பும் கொள்ளாமல், ஆண்டவரை ஏனோ தானோ என்று நினைப்பவர்கள் தான் அவருக்கு எதிரிகள். எனவே தந்தையினுடைய சொற்படி நடந்து அவர் காட்டும் வழியில் பின்பற்றி வருகிற ஒவ்வொருவரும் அவரால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் என்றுதான் நாம் எண்ணுகிறோம். எனவே பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பைபிளில் சொல்லப்பட்ட இந்த வசனத்தைப் போல நாம் அவருக்கு எதிரிகளாக இல்லாமல் அவருடைய வழியை பின்பற்றும் ஒரு மக்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. அவ்விதமாக நடந்து கொண்டால், இதோ பாருங்கள், இவ்விதமாகவும் சொல்லுகிறது, நேர்மையாளரோ மகிழ்ச்சி அடைவார், கடவுள் முன்னிலையில் ஆர்ப்பரிப்பர், மகிழ்ந்து கொண்டாடுவர். நேர்மையாளர் என்றால் என்ன? நேர்மையாளர் என்றாலும் நம்மை போல உள்ளவர்கள்தான். ஆண்டவருடைய வார்த்தையை விசுவசிப்பவர்கள், ஆண்டவர் சொல்லிய ஒவ்வொரு வேத வசனத்தையும் நம்புகிறவர்கள், ஆண்டவர் சொன்ன பல உவமைகள் வாயிலாகவும் சுவிசேஷத்தில் சொல்லப்பட்ட அநேக கருத்துகள் வாயிலாகவும் அதை முழு மனதோடு விசுவசித்து தந்தையினுடைய சித்தத்தின்படி நடக்கிற ஒவ்வொருவரும் நேர்மையாளராக கருதப்படுகிறார்கள். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் நேர்மையாளராக ஆண்டவருக்கு வரும்பொழுது ஆண்டவர் உங்களை எவ்விதமாக ஆசீர்வதிப்பார் என்று இதோ இந்த வேத வசனம் சொல்வது போல அவர் முற்றிலுமாக நம் ஒவ்வொருவரையும் இடைவிடாமல் ஆசீர்வதிப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் தேவனாகிய கர்த்தர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஜீவனுள்ள பிதாவை நோக்கி நான் மன்றாடுகிறேன், ஜெபிக்கிறேன். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமீன். இந்த இரவு நேரத்திலே தந்தையானவரே, எனக்கு உம்மோடு ஜெபத்தின் வழியாக பேசுவதற்கு இந்த நேரத்தை கொடுத்து, இந்த நாளை கொடுத்து, இந்த நிமிஷத்தை கொடுத்து எங்கள் பரலோக பிதாவே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, ஆண்டவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் அந்த குடும்பங்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடுகிறேன். ஆம், பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். குறிப்பாக எங்கள் குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே உம்மோடு ஜெபத்தின் வழியாக மன்றாடுகிறோம். ஜீவனுள்ள பரலோக பிதாவே, எங்கள் அன்பு தந்தையே, எங்களுடைய ஜெபத்தை கேட்டு நீர் எங்களை ஆசீர்வதிப்பீர் என்று முழு மனதோடு நம்புகிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Hallelujah. இந்த நாள் ஒரு இனிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்று மன்றாடுவோம். ஆமேன். Praise the Lord. Hallelujah. மரியே வாழ்க. ஆமேன்.